அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalai உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்பதை சொல்லி டிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அத்தனை காணொளிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், பார்த்து பயனடையலாம். அரசு பணிக்காக படிச்சிட்ருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்கானது தான். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுபோல் பல காணொளிகள் இந்த சேனலில் போட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்கள். வரிசை ஆறாவதுலேருந்து எட்டாவது வகுப்பு வரையும் இப்போ பார்த்துட்டு வரோம். இப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடியது இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி பார்த்துருக்குறோம். இலக்கணத்தை தவிர்த்துட்டு ஒரு வினா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது டெட்டுக்காக இருக்கட்டும், டிஆர்பிக்காக இருக்கட்டும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, எந்த T N P S C, S I, police exam எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இப்போ தகுதி தேர்வு அப்படிங்கிறது அவசியமாக்கிட்டாங்க. தமிழ் தகுதி தேர்வு எந்த ஒரு அரசு பணிக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பணிக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பாஸ் பண்ணியிருந்தால் தான் அடுத்து உங்களுக்கு பேப்பரே எடுப்பாங்க. ஜிகே பேப்பரே அடுத்த பேப்பரே எடுப்பாங்க, மேஜரே. கண்டிப்பாக இந்த காணொளிகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இலவசமாக உங்களுடைய கையடக்க திறன் பேசிக்குள்ளே வந்து உங்களுக்கான பாடங்களை நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கிறேன். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப ஒவ்வொரு பகுதிகளை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருங்க போதும். கண்ணில் பார்த்து படிக்கிறது ஒரு விதம் அப்படின்னா, படித்ததை நினைவுபடுத்தி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி காணொளிகளை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்குள்ள அந்த ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பாடம் ஏன் நினைவிலிருந்து நீங்கி போகுதுன்னா அதை பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால தான் நீங்கி போகுது. அப்போ பயன்படுத்த தவறக்கூடாது. எப்பொழுதும் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் திரும்ப திரும்ப காணொளிகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த விஷயம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். சரி, வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். தொகைநிலை, தொகாநிலை, தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. போன காணொளியில் நம்ம பார்த்துருந்தோம் நிறைய விஷயங்கள். அதே போல் இந்த காணொளியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
ஒரு சொல், ஒரு எழுத்து தனித்து நின்று பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தரக்கூடியது சொல். அந்த சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எழுத்து தனித்து நின்று அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தால் சொல்லுன்னு சொல்கிறோம். அந்த சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர். சொற்றொடர் எப்படி பிரிக்கலாம்? சொல் கூட்டல் தொடர்னு பிரிக்கலாம். அதான் தொடர். உதாரணத்துக்கு பால் பருகினான் வெண்முத்து. இந்த தொடரில் பாருங்களேன், பால் பருகினான் அப்படின்னா பாலை பருகினான் அப்படின்னு அர்த்தம். பால், பசும்பால். வெண்முத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? வெண்மையான முத்து அப்படின்னு அர்த்தம். இதில் முதல்ல இருக்கக்கூடிய தொடரில் ஐ உருபு வேற்றுமை உருபு இடம்பெற்றிருக்கிறது. போன காணொலியில் நம்ம வேற்றுமைகளை தான் முழுசாக பார்த்துருந்தோம். வாய்ப்பு இருக்கிறவங்க போன காணொலியை சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐ உருபு வந்திருக்கிறது, அதான் முதல். அடுத்த தொடரில் பாருங்களேன், மை வெண்மையான, வெண்மை ஆன அப்படிங்கிற உருபுகள் மறைந்து வந்திருக்கிறது. மையும் ஆன, மை என்னும் விகுதியும் ஆன என்னும் உருவும் மறைந்து வந்திருக்கிறது. இதுபோல் இரு சொற்களு இரு சொற்களுக்கும் இடையே உருபுகளோ வேற்றுமை உருபுகளோ வினையோ பண்போ இதெல்லாம் தொக்கி, அதாவது மறைந்து வருமானால் அதுக்கு பேர் தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடரில் கண்டிப்பாக வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு இதெல்லாம் மறைந்து வந்தால் தொகைநிலை தொடர், வெளிப்படையாக வந்தால் தொகாநிலை தொடர். மறைந்து வரக்கூடிய தொடர்களில் எது எதெல்லாம் வரும்? வேற்றுமை வரும், வினைத்தொகை வரும், பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. அப்போ தொகைநிலை தொடர்கள் எத்தனை அப்படின்னு கேட்கலாம். தொகைநிலை தொடர்கள் ஆறு. வேற்றுமை எத்தனை? எட்டு. போன காணொலியில் பார்த்துருந்தோம். இந்த ஆறும் தொகைநிலை. தொகைனாவே நம்ம தொக்கி நிற்கணும், அதை மறைந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வேற்றுமை முதல் எடுத்தோடனே வேற்றுமை. திருக்குறள் படித்தால், திருக்குறள் படித்தால் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இடையில இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கிறது. எப்படி? திருக்குறள், திருக்குறளை படித்தால், திருக்குறளை ஐ ஐங்கிற உருபு, இரு சொற்களுக்கும் இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருவது வேற்றுமை தொகை. தொகை.
இதில் நம்ம வேற்றுமையில் அஞ்சு பார்த்துக்கணும், இல்லை எட்டு. அதில் பார்த்திங்கன்னா முதல் வேற்றுமைக்கு எழுவாய் வேற்றுமை, கடைசி எட்டாம் வேற்றுமைக்கு விழி வேற்றுமை. ஐயாளுக்கு இன்னது கண் அப்படின்ற உருபுகள் அப்படிங்கிறது பழைய இதுக்கு முன்னாடி இருக்க போட்ட காணொலிகளை பார்த்துருக்கோம். இப்போ ஐ உருபு என்பது இரண்டாம் வேற்றுமை. திருவாசகம் படித்தான், ஐ உருபு திருவாசகத்தை படித்தான் அப்படின்னு உருவு என்ன பண்ணியிருக்கு, மறைந்து வந்திருக்கிறது. அதே போல் ஆள் மூன்றாம் வேற்றுமை, தலை வணங்கு, தலையால் வணங்கு. அடுத்து நான்காம் வேற்றுமை கு சிதம்பரத்திற்கு சென்றான். ஐந்தாம் வேற்றுமையின் மலையின் மலையின் வீழ் அருவி. அடுத்தது அது ஆறாம் வேற்றுமை கம்பரது பாடல். அடுத்து ஏழாம் வேற்றுமை கண் மலையின் கண் குகை. இதுபோல் வேற்றுமை தொகையில் வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்திருக்கும். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. பணப்பை, இது பணத்தை கொண்ட பை என விரிந்து பொருள் தருகிறது. பணப்பை அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள பணம் இருக்கிறது, அதை சொல்லப்படுவது. பணம் பை என்பது இரு சொற்களுக்கும் இடையில ஐ உருபு வேற்றுமை உருபு. பணத்தை உடைய பை அப்படின்னு அர்த்தம், பணத்தை கொண்ட பை அப்படின்னு அர்த்தம். இதில் பாருங்கள், அந்த ஐ உருபு கொண்ட அப்படிங்கிற சொல்லுருபு உருபினுடைய பயன் மறைந்து வந்திருக்கிறது. அப்போது ஒரு தொடரில் வேற்றுமை உருபு அதனை பொருள் விளக்கக்கூடிய சொல்லும் மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதில் இரண்டாம் வேற்றுமையில் பால் குடம், பாலை கொண்ட குடம். மூன்றாம் வேற்றுமையில் பொற்சிலை, பொன்னாலாகிய சிலை. நான்கில் மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை அப்படின்னு அந்த உருபும் அந்த பயனும் இணைந்து வந்திருக்கிறது மறைந்து. இதுக்கு பேர் தான் உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து வினை, வினைத்தொகை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆடு கொடி, வளர் தமிழ், ஆடு வளர், இதெல்லாம் வினைப்பகுதிகள். இதில் கொடி, தமிழ் இதெல்லாம் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்கள்.
அப்போ காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி வந்திருக்கிறது. இதுபோல் ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, ஆடிய கொடி அப்படின்னு முக்காலங்களிலும் பெற்று வரும். வளர்தமிழ், வளர்ந்த தமிழ், வளருகின்ற தமிழ், வளரும் தமிழ் அப்படின்னு முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக ஒரு சொல் அமையுமானால் அதுக்கு பேர் வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரக்கூடியது. காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு நன்னூல் நூற்பா இதை சொல்லியிருப்பாங்க. இது அப்படியே கூட கேட்டிருக்கிறாங்க. காலம் கடந்த பெயரெச்சம் எது அப்படின்னு வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. ஒரு சொல்லை கொடுத்துட்டு இது இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். நிறைய தேர்வுகளில் இந்த மாதிரி T N P S C நிறைய கேட்டிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பண்பு. பண்புருபுகள் நமக்கு தெரியும். வெண்ணிலவு, வெண்ணிலவு, கருங்குவளை, வெண்மை, கருமை, இந்த பண்புகள் நிலவு, குவளை அப்படிங்கிற பெயர் சொற்களை தழுவி வந்திருக்கிறது. ஆன ஆகிய இந்த பண்புறுப்புகள் மறைந்து வெண்மையான நிலவு, கருமையாகிய குவளை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுபோல் பண்பும் பெயரும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்ற பண்புறுப்புகள் மறைந்து வரக்கூடியது பண்புத்தொகை. பெரும்பாலும் மைவிகுதி பெற்று வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபெயரொட்டு பண்புத்தொகை. இருவேறு பனை மரம் ஒரு சிறப்பு சொல்லும் பொது சொல்லும், பொது பெயர் சிறப்பு பெயர். இதில் பனை அப்படிங்கிறது சிறப்பு பெயர், மரம் அப்படிங்கிறது பொது பெயர். இதுபோல் சிறப்பு பெயர் முன்னுமாக பொதுப்பெயர் பின்னுமாக இடம்பெற்று வரக்கூடியது இருபெயரொட்டு பண்புத்தொகை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பண்புருபு மறைந்து வந்திருக்கிறோம். அடுத்து ஓமை. ஓமைனாவே நமக்கு தெரியும், இது போன்ற இது. இப்போ மலர் விழி, மலர் போன்ற விழி, போன்ற போல நின்ற நிகர அன்ன, இந்த மாதிரி உருபுகளெல்லாம் மறைந்து வந்தால் அதுக்கு பேர் ஓமைத்தொகை, ஓமைத்தொகை. அடுத்தது உம்மை. இரவு பகல், இரவும் பகலும் உம்மிகுதி மறைந்து வந்திருக்கும். வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை, மறைந்து வந்த உம்மைத்தொகை. பகலும் இரவும் தாயும் தந்தையும் அப்படி தான் தாய் தந்தை இரவு பகல் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ உம்மிகுதி மறைந்து வந்தால் அதுக்கு பேர் உம்மைத்தொகை. அடுத்து அன்மொழித்தொகை.
அன்மொழித்தொகை அப்படின்னா இவற்றில் ஐந்திலும் அடங்காததுக்கு அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பொற்தொடி வந்தாள். இதில் தொடி அப்படிங்கிறது வளையல், பொன் அப்படின்னா பொன், பொன்னாலான வளையலை அணிந்திருந்து ஒரு பெண் வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆள் என்னும் சொல்லக்கூடிய மூன்றாம் வேற்றுமை உருவும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் அப்படிங்கிற பெண்ணை குறித்து வந்திருக்கிறது. அப்போ இதில் மூன்றாம் வேற்றுமை புறத்து நின்ற அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. வேற்றுமை, வினை, பண்பு, ஓமை, உம்மை ஆகிய தொகை தொடர்களுள் அல்லாத வேறு எது வருதோ அதுக்கு பிறகு தான் அன்மொழித்தொகை. இதுக்குள்ளே அடங்காது வரக்கூடியது அன்மொழித்தொகையாகும். எது எதுக்குள்ள? இந்த வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, ஓமைத்தொகை, இதில் இல்லாத வரக்கூடியதுக்கு பேர் அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெட்டிக்குள்ள பாரு. ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருவு வெளிப்பட வருவது என்னும்மை ஆகும். மறைந்து வருவது உம்மை தொகையாகும். இதுதான் வந்து தொகைநிலை தொடர்கள். அடுத்து பார்த்திங்கன்னா தொகாநிலை. இந்த தொகாநிலை தொடர்களில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சங்களும் அவ்வுருபுகளும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதுக்கு பேர் தொகாநிலை தொடர். எது எதெல்லாம் வரும்? எழுவாய்த்தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். அப்போ எவ்வளவு? தொகாநிலை ஒன்பது. தொகைநிலை எவ்வளவு? தொகைநிலை என்பது ஆறு, தொகாநிலை என்பது ஒன்பது. நேற்று பார்த்த வேற்றுமை எட்டு. வகைகள் கண்டிப்பாக கேட்குறாங்க, கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே. TRB யில் கேட்டிருக்கிறாங்க, TET-லையும் கேட்டிருக்கிறாங்க, T N P S C-லையும் கேட்டிருக்கிறாங்க. தொகாநிலை தொடர் எத்தனை அப்படி ஒன்பது வருது. அப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? எழுவாய் முதல்ல. எழுவாய்னா நம்ம நேற்றே பார்த்துருந்தோம், ஒரு பெயர் சொல்லு தான் எழுவாய். மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை என்னும் எழுவாய் ஒரு சப்ஜெக்ட், தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பெயரை பயனிலை அமைத்து இடையில் எச்ச எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளது. இது எழுவாய் தொடராகும். மல்லிகை மலர்ந்தது, மல்லிகை என்னும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்து காணப்படுது நேரடியாக. அதனால் இது எழுவாய் தொடர். அடுத்து விழித்தொடர். விழித்து சொல்கிறோம், எட்டாம் வேற்றுமை இல்லாமல் விழித்த விழி விழி வேற்றுமை தான் சொல்கிறோம். கண்ணா வா, நண்பா படி அப்படின்னு விழித்து சொல்லக்கூடியது விழி வேற்றுமை. அடுத்து வினை முற்று, ஒரு செயல் முழுமையடைந்தது முற்று அப்படின்னு சொல்கிறோம். சென்றனர் வீரர், சென்றனர் அப்படிங்கிறது வினைமுற்று. வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிந்தது. இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்திருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சொல் முழுமையடைந்து காணப்பட்டால் அதுக்கு பேர் வினைமுற்று. அது தொடர்வோடு வரும் பொழுது வினைமுற்று தொடராக மாறுது. இப்போ சென்றனர் என்பது வினைமுற்று. அப்போ வீரர் அப்படின்னு நம்ம ஒரு தொடர் சேருது இல்லையா, அப்போ வினைமுற்று தொடர் அப்படின்னு இதை சொல்கிறோம். அதே போல் தான் பெயரெச்சமும். எச்சம் வரைந்த ஓவியம், வரைந்த அப்படிங்கிறது எச்சம், ஓவியம் அந்த எச்ச வினை வந்திருக்கிறது. அப்போ பெயர் சொல்லை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் அது தொடரோடு வருது. அப்படி வந்தால் அதுக்கு பேர் பெயர் எச்ச தொடர். அடுத்து வினை எச்ச தொடர். தேடி பார்த்தான். தேடி அப்படிங்கிறது வினையெச்ச சொல் தான். பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்தது. அதனால் இது வினையெச்ச தொடர். தொடர் தொடர்னு வருதுன்னா அடுத்தடுத்த வினையெச்சத்துக்கு அப்புறம் தொடர், பெயரெச்சத்துக்கு அப்புறம் தொடர், வினைமுற்றுக்கு அப்புறம் தொடர், விழிக்கு அப்புறம் தொடர், எழுவாய்க்கு அப்புறம் தொடர். இப்போ தொடர்நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது அது குறிப்போடு சேர்ந்து வரக்கூடியது. அடுத்து வேற்றுமை தொகாநிலை தொடர். வேற்றுமையில் தொகாநிலை. கவிதையை எழுதினால் ஐ உருபு வெளிப்படையாக வந்து அப்போ எழுதினால் அப்படின்ற சொல்லோடு தொடருது. அடுத்து இடைச்சொல் தொடர். இடைச்சொல் அப்படின்னா இடையில தான் வரும். மற்று பிற. இதில் மற்று என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்து அடுத்து மறுபடியும் தொடருகிறது, அது இடைச்சொல் தொடர். அடுத்து பார்த்திங்கன்னா உரிச்சொல். மாதவ உரு நனி சால. இப்போ சாலவும் நன்று. சாலை என்பது உரிச்சொல் தான், நன்று என்பது தொடராக வந்திருக்கிறது. அப்போ சால உரிச்சொல். அடுக்கு தொடர். ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்கள் அடுக்கி வந்து பொருள் தருவது. பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர் தான். தனித்து வந்தாலும் பொருள் தரும், அதுக்கு பேர் தான் அடுக்கு தொடர். இரட்டை கிளவி அப்படி கிடையாது, இரட்டித்து மட்டும்தான் வரும், தனித்து வந்தால் பொருள் கிடையாது. அடுத்தது நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி இந்த பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை தான். மறைந்து வந்தாலே வேற்றுமை தொகை. செம்மரம் என்ன வரும்? செம்மரம் என்பது செம்மை கூட்டல் மரம் அப்படின்னு பிரிக்கலாம். செம்மரம் அப்படிங்கிறது செம்மை கூட்டல் மரம். சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை. செம்மரம் செம்மை கூட்டல் மரம். செம்மைங்கிறது பண்புருவை குறிக்கிறது. கண்ணா விழிச்சொல், விழிச்சொல். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொருத்து கொடுத்துருக்கான் அற்புதமாக. இந்த மாதிரி தான் Tnpsc யில் கேட்டிருக்கிறாங்க, அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க இந்த பகுதி. இந்த மாதிரி இதே பயிற்சியில் இருக்கிறது கேட்பாங்க, கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். பெயரெச்ச தொடர் இந்த பொருத்துக்கு அப்படியே கூட கேட்கலாம், கேட்டிருக்கிறாங்க. Tnpsc யில் பழைய கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அதே மாதிரி T R Bலையும் கேட்டிருக்கிறாங்க. பெயரெச்ச தொடர் இது பெயரெச்ச தொடர். எழுதிய எழுதிய பாடல், இது வந்து பெயரெச்ச தொடர். அடுத்து வினையெச்ச தொடர் எது? வினை பாடி முடித்தான், வினையெச்ச தொடர். அடுத்து வினை முற்று தொடர் எது? வினை வென்றான் சோழன், இது வினைமுற்று. அடுத்து எழுவாய் தொடர் எது? கார்குழலி படித்தாள், இது எழுவாய் தொடர். அடுத்தது விழி, புலவரே வருக, இது விழித்தொடர். இந்த மாதிரி அவசியம் பயிற்சி வினாக்கள் தெளிவாக பாருங்கள். இலக்கணம் படிக்கிறது முக்கியம் இல்லை, பின்னாடி இருக்கிற பயிற்சிகளை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது பின்னாடி இருக்கிற பயிற்சிகள் என்ன இருக்குது? பொறுத்துக. இடி, இடியுடன் மழை வந்தது. மலர்விழி தேர்வின் பொருட்டு ஆயத்தமானாள். அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. தமிழை காட்டிலும் சுவையான மொழியுண்டோ? யாழ் தமிழர் உடைய இசைக்கருவிகளுள் ஒன்று. தமிழர் இசைக்கருவிகளுள் ஒன்று யாழ். அடுத்தது பார்த்திங்கன்னா இணைச்சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இது பெரும்பாலும் வினாக்களை கேட்டிருக்கிறாங்க, Tnpsc கேட்டிருக்கிறாங்க. இணைச்சொல் எது? இணைச்சொல்ல மூன்றாக சொல்லலாம். நேரிணை, எதிரிணை, சிறியிணை அப்படின்னு மூன்றாக பிரிக்கலாம். முதல்ல நேரிணைன்னா என்ன அப்படின்னா சீரும் சிறப்பும், நேரான எதிர், சீர் சிறப்பு, பேர் புகழ், பெரும் புகழ். ஒரு பொருளை தரும் இணைச்சொற்கள் நேரிணை சொற்கள் ஆகும். அடுத்தது எதிரெதிர் பொருள் தரக்கூடியது இணை எதிரிணை ஆகும். இரவு பகல், இரவு வந்தால் பகல் வரும், உயர்வு வந்தால் தாழ்வு வரும். நேரான பொருள் தந்தா, ஒரே பொருள் தந்தா அது நேரிணை, எதிரான பொருள் தந்தா எதிரிணை. இப்போ பாருங்களேன், செறியிணை அப்படின்றா பொருளின் செறிவை குறிப்பது செறிவினை. பச்சை பசேல்னு இருக்கான், வெள்ளை வெளேர்னு இருக்கான். அப்போ ஒரு ஒரு பொருளினுடைய ஒரு அழகை, சிறப்பான நிலையை சொல்வது செறிவினை ஆகும். இந்த மாதிரி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். அடுத்தது கீழே ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் ஆவர். ஆற்று வெள்ளம் மேடு வெள்ளம் பாராமல் ஓடியது. இசைக்கலைஞர்கள் போற்றி புகழ்பாட வேண்டியவர்கள், புகழ்பாட புகழ்பட வேண்டியவர்கள், புகழப்பட வேண்டியவர்கள். ஆம். தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணையில்லை. திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது. இப்போ என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, இந்த மாதிரி கூற்றுக்களை கொடுத்துட்டு இதில் நாலு ஆப்ஷனில் எது சரியாக அங்கே பொருந்துமோ அதை நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. பழைய வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அடுத்தது கலைச்சொல் கிராஃப்ட் கைவினைப் பொருள்கள், ஃப்ளூட் புல்லாங்குழல், ட்ரம் முரசு, பாஸ்ட்ரி கூடை முடைதல், நைட்டிங் பின்னுதல், கோன் கொம்பு, அர்ச்சான் கைவினைஞர், ரைட் ரிட் சடங்கு அப்படின்னு சாம்பு சொல்கிறோம். இதுபோல் பயிற்சி வினாக்கள் பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. நீங்கள் நம்ம பார்த்துருக்குறோம், தொகைநிலை தொடர் பார்த்துருக்கோம், தொகாநிலை தொடர் பார்த்துருக்குறோம். தொகைநிலைத்தொடர், தொகாநிலைத்தொடர் ரொம்ப முக்கியம். தொகைநிலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு, தொகாநிலை ஒன்பது. நேற்று பார்த்த வேற்றுமை வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு சொல்லலாம். தொடர்ந்து காணொளிகளை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலினுடைய செய்தியை சொல்லுங்கள், அவங்களும் பார்க்கட்டும், பயனடையட்டும். இப்போ ஒரு சென்டருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஒரு பத்தாயிரம் கூட வச்சுக்கோங்க செலவு பண்ணி படிக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டுக்கே வந்து நேரம் வேலைக்கு போகிற நேரம் போக மீதி இருக்கிற நேரத்தில் உட்காந்து படிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த புத்தகத்தில் இருக்கிற தமிழ் பாட புத்தகம்தான். ஆனால் இருந்தாலும் ஒரு அலட்சியமாக அதை எடுக்காமல் ஒரு சீரியஸாக உட்காந்து படித்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஒரு அரசு பணிக்கு போயிடலாம். நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்குண்டான ரெமடி பார்த்துட்டு அடுத்தடுத்த காணொளிகளை அதை நான் சரி பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பகுதி காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.